நேயர்களே கவனிக்க வேண்டிய கொஸ்டின், 75 வயசு ஆயிடுச்சு, இப்போ எனக்கு செக்ஸ் ஃபீல் இருக்கு, ஆனா எனக்கு அந்த அளவுக்கு ஆண் உறுப்பு எழுந்திருக்கல.
ஒரு மனைவிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க, சின்ன வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினேன். இப்போ அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வம், என் கூட சந்தோஷமா இருக்கும்னு நினைக்குது. ஐயா எனக்கு வந்து இது ஆண்மை ரொம்ப கம்மியா இருக்குது, உங்க வயசு என்னான்னு கேட்டேன். அந்த டீ எடுத்துன்னு வா, அந்த காப்பி எடுத்துன்னு வா, அந்த தண்ணி எடுத்துன்னு வா, இப்படி குனி ஏஞ்சிருன்னு சொன்னா யாராவது ஏஞ்சிருப்பாங்களா? ஏஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா செக்ஸ் பண்ணும்போது மட்டும் பாருங்க, இதெல்லாம் ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான். நல்லா குனிவாரு, நல்லா நிமிருவாரு, ஏஞ்சிருப்பாரு, நல்லா செய்வாரு. ஒரு சிலர் கணவன் பிடிக்கலன்றது டைவர்ஸ் கேட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த ஆண் என்ன பண்ணுவான், ஒண்ணு மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா மனைவி தான் இல்லையே. அந்த மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆகும்போது அவங்களுக்கு கொஞ்ச நாள் நல்லா இருக்கும் எனர்ஜி. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர்பேஷன் கையில பிடிக்கிறது கூட உறுப்பு இருக்காது. 45, 50, 60, 70, 80 இருந்தாலும் சரி, 85 இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆண் உறுப்பை வலிமையா ஸ்ட்ராங்கா கம்பி மாதிரி நிக்க வைக்கிறேன். ஒரு இரவுல 2 முறை செய்ய வைக்கிறேன். எந்த ஒரு மனைவியா இருந்தாலும் உங்க கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலும் நீ தான் என் ஆம்பளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களை ஒரு வலிமையா ஆக்குறேன். உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வரேன். அது மாதிரி உள்ள மருந்துகள் நான் வச்சிருக்கேன்.
வணக்கம் doctor.
வணக்கம்.
அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட மருத்துவர் நிறுவனர் மருத்துவர் பழனி ஐயா. ஸோ வந்து அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட் பத்தி நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு எபிசோட்லையும் சொல்லிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்பந்தமா பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணா போதும், அதற்கான தீர்வை நம்ம doctor வந்து கண்டிப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நீங்க tamil nadu, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா ஃபுல்லா எங்க இருந்தாலும் சரி, இந்தியாவே இல்ல நான் வெளிநாட்டுல இருக்கேன்னாலும் சரி, அப்பப்போ கேம்பெயின் போடுறாங்க. ஸோ நீங்க ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணி doctor எப்போ வராரு எங்க வராருங்கிற ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு வரும். நீங்க போய் doctor நேரடியாவே பார்த்து உங்களுக்கான பிரச்சனைகளை doctor கிட்ட கன்சிடர் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்கள் ஒருத்தர் கேட்ட கொஸ்டினை நம்ம doctor கிட்ட கேட்க போறேன். ஸோ நமக்கு வயசாயிடுச்சு, இந்த கொஸ்டினை கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ஒருத்தர் கமெண்டே பண்ணியிருக்காரு. ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஒருத்தருக்கு 70 வயசு ஆயிடுச்சு. ஸோ 70 வயசு ஆயிடுச்சு, நான் வந்து 70 வயசு வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடா செக்ஸ் வச்சுட்டு தான் இருந்தேன் என் மனைவி கூட. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 5 வருடங்களா செக்ஸ் வச்சுக்கல. ஸோ சம்திங் ஃபேமிலி ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லை ஒய்ஃப்க்கும் கொஞ்சம் அவங்களுக்கும் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ எனக்கு 75 வயதாகுது. ஸோ நேர்களை கவனிக்க வேண்டிய கொஸ்டின், 75 வயசாயிடுச்சு, இப்போ எனக்கு செக்ஸ் ஃபீல் இருக்கு, ஆனா எனக்கு அந்த அளவுக்கு ஆண் உறுப்பு எழுந்திருக்கல, ஆண் உறுப்புல விரைப்புத்தன்மையே இல்லை. ஸோ நான் இப்போ செக்ஸ் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இந்த டைம்ல, அதாவது 75 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு நான் வந்து இந்த டைம்ல நான் செக்ஸ் வச்சுக்க முடியுமா அப்படிங்கிறத ரொம்ப உணர்வுபூர்வமா வந்து ஒருத்தர் கேள்வியா கேட்டிருக்காரு சார். நம்ம பதில் சொல்லிடலாமா?
தாராளமாக சொல்லிடலாம். அதாவது ஆண்களுக்கு ஆசை 60, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆசை 60லையும் உண்டு. ஆசையிலேருந்து இப்போ 75 வயசுலேயும் போயிடுச்சு. இவர் பார்த்தா 75. எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து நான் இண்டிவிஜுவலாக நான் சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு கேம்பில் ஒரு வயசானவர் வராரு.
வயசானவருடைய வயசு நான் யதார்த்தமாக நினச்சிக்கினேன் ஒரு 65 70 இருக்கும் அப்படின்னு. அவர் வந்து உக்காந்தாரு. ஐயா வணக்கம் அப்படின்னாரு. நானும் வணக்கம் சொன்னேன். ஐயா எனக்கு வந்து இது ஆண்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் வந்து எனக்கு 2 மனைவி, ஒரு மனைவிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினேன். இப்போ அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக எனக்கு வந்து என் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்குது. எனக்கு அது கொஞ்சம் உற்சாகம் வர மாதிரி நல்லா ஆண்மை வர மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்ச்சு. நான் கேட்டேன், சுகர் இருக்குதா, பிபி இருக்கா, எல்லாம் கேட்டேன். அந்த ஐயா எல்லாத்தையும் கரெக்டாக எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை சொல்லிட்டு உங்கள் வயசு என்னான்னு கேட்டேன். 85ன்னு சொல்லிட்டாரு. சார் பொய் சொல்லாதீங்க அப்படின்னேன். சார் ஆதார் கார்டு எடுத்து காட்டுறாரு, என் ஏஜ் பாருங்கன்னு ஆதார் கார்டு எடுத்து காட்டுறாரு.
சார் நான் சர்டிபிகேட்டே வச்சிருக்கேன் சார், எனக்கு 85 வயசு
ஆமாம், 85 வயசு வயதானவர். அவர் சொல்றாரு, என்னால் பண்ண முடியுது, ஆனால் எனக்கு சீக்கிரம் வந்துடுது. எப்படி
பண்ண முடியுது. இப்ப நம்ம நேர் வந்து பண்ண முடியலன்னு சொன்னாரு, ஆனா அவரால் பண்ண முடியுது,
முடியல சொல்றாரு. அவருக்கு பண்ண முடியுது, ஆனால் முழுமையாக அந்த பொண்ணுக்கு திருப்தி இல்லை.
சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது.
ஏன்னா அந்த பொண்ணு ஏஜ் சிறியது, இவருக்கு வயசாயிடுச்சு.
ஆமா, சின்ன பொண்ணு
அவங்க வந்து முதல் மனைவி வேணான்னு வந்து அந்த செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதால இவர் ஒரு பொண்ணை வந்து வச்சிருக்காரு, கல்யாணம் பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காரு.
கல்யாணம் பண்ணி
அவங்களாம் திருப்திப்படுத்தணும்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு வயசுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்ல வரேன். 85 வயசு ஒரு வயதானவரே நான் நல்லா என்ஜாய் பண்ணுறேன், ஆனால் சீக்கிரம் வந்துன்னு சொல்லும் போது இந்த 75 வயசுல ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ அணுவுடைய கேள்வி என்ன அப்படின்னா, செக்ஸ் பண்ணினே இருக்கிறாங்க, திடீர்னு கேப் விடுறாங்க, மறுபடியும் அந்த செக்ஸ் பண்ண தோணும் போது அவங்களுக்கு செக்ஸ் பண்ண ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்த உணர்ச்சி அப்படியே கண்டினியூட்டியாக இருக்குமா, இல்லை இடையில கேப் இருந்தாலும் டக்குன்னு டவுன் ஆகிடுமா அப்படின்னு தான் கேள்வி. ஏன்னா அந்த வயதானவர் அதான் கேட்டிருக்காரு, நல்லா பண்ணின்னு இருந்தேன், திடீர்னு எனக்கு வயசு இடையில பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஒரு 5 வருஷம் என்னால் செக்ஸ் பண்ண முடியல, இப்போ எனக்கு வயசு 75, பண்ணணும்னு தோணுது ஆனால் முடியலன்றாரு. கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணிக்கினே வரும்போது அவங்களுக்கு எனர்ஜி இருக்கும். மனசில் எவ்வளோ வந்து அழுத்தம் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் இருந்தால் ஆண்களுக்கு செக்ஸுக்கு வயசே கிடையாது. ஆண்களுக்கு ஏஜே இல்லை.
செக்ஸுக்கு ஏஜே இல்லை.
நான் சொன்னேன், உதாரணத்துக்கு 85 சொன்னேன். இளமையை தூண்டக்கூடிய உடம்பு ஒரு ஆண்கள் அப்படின்னாவே பாரா இந்த வயசுல இருக்கணும் பாரா ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அது மாதிரி அந்த செக்ஸ் என்பது அடிக்கடிக்கு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு உடம்பு நரம்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி மாதிரி தான் ஒரு உடல் உறவு என்பது. குனிகிறோம், சும்மா உக்காந்துனே இருக்கும்போது அந்த டீ எடுத்துன்னு வா, அந்த காப்பி எடுத்துன்னு வா, அந்த தண்ணி எடுத்துன்னு வா, இப்படி குனி ஏஞ்சிருன்னு சொன்னால் யாராவது ஏஞ்சிருப்பாங்களா? ஏஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் செக்ஸ் பண்ணும்போது மட்டும் பாருங்க, மனைவி காலை பிடிக்கிறதுனாவோ, கையை பிடிக்கிறதுனாவோ, குனிகிறதுனாவோ, நிமிடுறதுனாவோ, கட்டில போட்டு பெரட்டுறதுனாவோ, உருட்டுறதுனாவோ இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான். நல்லா குனிவார், நல்லா நிமிருவார், ஏஞ்சிருப்பார், எல்லாம் பண்ணுவார். ரொம்ப வந்து செக்ஸ் பண்ணும்போது நல்லா உராய்வு ஏற்படுற அளவுக்கு முட்டி போட்டு நல்லா செய்வார். அவங்க இவங்க மேலேயே, இவங்க அவங்க மேலே, இதெல்லாம் ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான். அப்போ ஒரு உடற்பயிற்சி மாதிரி செய்யும் போது ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த உடற்பயிற்சி நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? ஆரோக்கியம் போயிடும். இப்போ 5 வருஷம் கேப்பில் ஒரு உடற்பயிற்சி செய்யலை, அந்த உடற்பயிற்சி செய்யலைன்னும் போது அவருக்கு என்னாச்சு?
ஃபீல் கம்மியாயிடுச்சு.
உடம்பு சோர்ந்து போச்சு, சோர்ந்து போச்சு. சோர்ந்து போனதால் என்ன ஆகுது? எனர்ஜி போயிடுச்சு. எனர்ஜினால செக்ஸ் பண்ண முடியல. பெரியவரே, 75 வயசுல வயசே கிடையாது. மனசில் ஆசை இருந்தால் நீ இளைஞர்தான், நீ இளைஞர் தான், நீ எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணலாம், எத்தனை முறை வேணாலும் பண்ணலாம். மனசில் வந்து அந்த அழுத்தம் இருக்கக்கூடாது. மன அழுத்தம்னு சொல்லுவாங்க, ஃபீலிங்ஸ், அது வரக்கூடாது. இப்போ குடும்பத்தில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமானவொடனே மனைவி கூட இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் மனைவி வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம கணவனை விட்டுட்டு 2 வருஷம் 3 வருஷம் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. படிப்பு விஷயமோ இல்லை ஏதாவது குடும்ப விஷயமோ போயிடுவாங்க. ஒரு சிலர் கணவன் பிடிக்கலைன்றது டைவர்ஸ் கேட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. சில பெண்கள் சில கணவன்மார்களுக்கு மனைவிக்கு ஏதோ ஒரு விபத்தோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையோ உடம்பு சரியில்லையோ இறந்துடுவாங்க. அப்போ இந்த ஆண் என்ன பண்ணுவான்? இந்த கேப்பில் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி உள்ள ஆண்கள் மெடிடேஷன் பண்ணி கட்டுப்படுத்தலாம், இல்லைன்னு சொல்லலை. ரொம்ப இளம் வயதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறு திருமணம் செய்து கொள்ளலாம். சப்போஸ் இல்லை டைவர்ஸ் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மறு திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் நிறைய ஆண்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்று மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க, சுய இன்பம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா மனைவி தான் இல்லையே, வேற எங்கேயா போனாலும் தப்பாயிடும், வேறு ஏதாவது தப்பாக போயிட்டாலும் நோய் வந்துடுறதுக்காக சில பேருக்கு வந்து அதுக்கு அடிக்ட் ஆகிடுறாங்க. அந்த மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆகும்போது அவங்களுக்கு கொஞ்ச நாள் நல்லா இருக்கும் எனர்ஜி. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர்பேஷன் பண்ணுறது கூட உறுப்பில் பிடிக்கிறது கூட கையில் பிடிக்கிறது கூட உறுப்பு இருக்காது, சும்மா தோண்டு ஆகிடும். ஏன்னா அவர் அடிக்கடி மாஸ்டர்பேஷன் பண்ணுறாருல்ல. செயற்கை முறையில் செக்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இயற்கையான முறையில் உறுப்பு வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்காது. மாஸ்டர்பேஷன் பண்ண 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 உணர்ச்சி நரம்புகள் எல்லாம் சுத்தமாக வற்றி போய் அவருக்கு ஏதாவது ஒரு பெண்ணை பார்த்தாலோ ஒரு புளு ஃபிலிம் பார்த்தாலோ இல்லை செக்ஸை பற்றி நினப்பு வந்தாலோ அவருக்கு ஏஞ்சிருக்காது. அதால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விடுபடுறீங்க இல்லையா, அந்த விடுபடுற கேப்பில் ஒன்று திருமணம் செய்து கொள்ளுங்க. இல்லையா உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு மட்டும் உண்மையாகிற கேர்ள் ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்க கூட வந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க. இப்படி தான் பண்ணணுமோ தவிர விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஆரோக்கியம் போக தான் செய்யும். ரொம்ப நாள் கேப் விட்டு 5 வருஷம் 10 வருஷம் கேப் விட்டு நீங்கள் செக்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்களால் முழுமையாக அந்த பொண்ணை திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த காலம் கடந்து வரும்போது நிறைய பேர் நிறைய விஷயத்தில் அடிக்ட் ஆகுறாங்க. நான் சொன்ன மாதிரி மெயினாக கைப்பழக்கம் தான். டெய்லி செக்ஸ் பண்ணவங்களுக்கு திடீர்னு செக்ஸ் பண்ண பெண் இல்லை, என்ன பண்ண முடியும்? அவர் உணர்ச்சி வரதான் செய்யும். அப்போ அவர் கைப்பழக்கம் பண்ண தான் செஞ்சு ஆகணும். அது அப்படியே அடிக்ட் ஆகிடுவார். அது பண்ணால் உணர்ச்சி நல்லா இருக்குது, அது ஒரு சுகமாக இருக்குன்னு அதுக்கு செஞ்சு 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 ஆண் உறுப்பை சிறிதாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் செக்ஸ் பண்ண முடியாமல் போயிடுது. இது மாதிரி நிறைய ஆண்கள் இருப்பீங்க. நான் சொன்ன பாருங்க, 85 வயதானவர் என்கிட்ட வராரு. என்ன கேட்டு வராரு கேட்டுங்க, நான் பண்ணுறேன் ஆனால் சீக்கிரம் வந்துடுது. அப்போ 85 வயசுக்கும் பண்ண முடியுதுன்னு ஒரு உதாரணம் இருக்கார் இல்லை அந்த பெரியவர். அப்போ அந்த சீக்கிரம் வரவருக்கு நான் அருமையான மருந்து கொடுத்தேன். அவர் ஃபோனில் சொல்கிறாரு, சார் என் வாழ்க்கையில் இத்தனை வருஷத்தில் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததே இல்லை சார். உங்கள் மாத்திரை சாப்பிட்டதுலேருந்து தான் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த பெண்ணு அதுக்கு முன்னே என்னை மதிக்காது சார், என்னை கேவலமாக பேசும், திட்டும் சார். இப்போ என்னை சந்தோஷமாக பார்த்துக்குது. இப்படிதான் நான் ஒரு முறை படுத்து ஏஞ்ச உடனே அதுக்கப்புறம் அது எனக்கு சொல்கிறதெல்லாம் செய்யுது சார் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி என்னை பாராட்டுறாரு. அது மாதிரி எவ்வளோ வயதானாலும் பரவாயில்ல சார், வயதானவர்களே 45, 50, 60, 70, 80 இருந்தாலும் சரி, 85 இருந்தாலும் சரி, என்கிட்ட வாங்க.
உங்களுடைய ஆண் உறுப்பை வலிமையாக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி நிற்க வைக்கிறேன். ஒரு இரவில் 2 முறை செய்ய வைக்கிறேன். ஒரு இரவில் 2 முறை செய்ய வைக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக விந்தை விடவே மாட்டீங்க. எந்த ஒரு மனைவியாக இருந்தாலும் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீ தான் என் ஆம்பளை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை ஒரு வலிமையாக ஆக்குறேன். உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வரேன். அது மாதிரி உள்ள மருந்துகள் நான் வச்சுருக்கேன். உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயிலு, நீண்ட நேரம் செய்கிறதுக்கு கேப்சூலு, நீண்ட நேரம் செய்கிறதுக்கு பர்மனெண்ட்டாக சரியாகிறதுக்கு கல்பம், காயகல்பம், இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதால் உணவு பழக்கங்கள் பத்தியங்கள்லாம் எதுவும் கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது. நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி கொரியர் போகுது. வெளிநாட்டுக்கும் வரேன், உள்நாட்டுக்கும் வரேன், மாநிலத்துக்கும் வரேன், மாவட்டத்துக்கும் வரேன், புரியுதா? எல்லா இடத்துக்கும் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அருமையான மருந்துகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு doctor palani என்னை மீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் முழு ஆண்மகனாக பக்கா ஜென்டில்மேன் மாதிரி உங்கள் மனைவி கிட்ட பரவாயில்ல என் புருஷன் சூப்பர் ஹீரோன்ற மாதிரி பேர் எடுக்கிற மாதிரி நான் பண்ணித்தரேன்.
சூப்பர் சார், கண்டிப்பா வந்து எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து 75 வயசுலாம் ஒரு வயசே இல்லைங்க, உங்களால எந்த டைம்லயும் வந்து செக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்ட நேயர் வந்து கண்டிப்பா வந்து ஹாப்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரே ஒரு வாட்டி நம்ம doctor வந்து கண்டிப்பா மீட் பண்ணுங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ணலாம், கால் பண்ணி மீட் பண்ணலாம். So Arunachaleswara herbal care private limited Tamil Nadu ஃபுல்லா இல்லாம எல்லா ஏரியாலையும் இருக்கு. ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கா? யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியலையா? பேரண்ட்ஸ் கிட்ட கேட்க முடியலையா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்க முடியலையா? ஃபேமிலி பர்சன்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியலையா? ஸோ யோசிக்கவே யோசிக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்க சிஸ்டரா, கேர்ள் ஃப்ரெண்டா, ஃப்ரெண்டா இருந்து நம்ம doctor கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ இதே மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கவங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ doctor மீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா doctor மீட் பண்ணுங்க. ஸோ tamil nadu ஃபுல்லாவே வந்து பிரான்ச்சஸ் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ கேம்பெயின் போற doctor அடிக்கடி கண்டிப்பா மீட் பண்ணுங்க. ஸோ 7200872006 அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பருக்கு மட்டும் ஒரே ஒரு கால் பண்ணுங்க. நம்ம டாக்டரை மீட் பண்ணலாமா இல்ல போன்லயே டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படிங்கறத உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலியமா கூட மருந்துகள் அனுப்பி வைக்கப்படுது. ஸோ நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்பவே வந்து சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேள்வி கேட்ட நேயர்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். ஒரே ஒரு வாட்டி டாக்டரை மீட் பண்ணா போதும். இதே மாதிரி உங்களுக்கு இருக்க கொஸ்டின்ஸா கேள்வியை கேளுங்க. நான் டாக்டர்கிட்ட கேட்க ரெடியா இருக்கேன். சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து சொல்லி ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனல்ல புதுசு புதுசா நிறைய கேள்விகளோட நாங்க வர ரெடியா இருக்கோம். அடுத்த வாரம் இதே மாதிரி சூப்பரான கொஸ்டினோட நான் doctor மீட் பண்றேன். Thank you so much to all. Bye bye.